Welcome to Rathna Fan House Sparkling New Year Sale.
December முப்பத்தி ஒன்று முதல் ஜனவரி நான்கு வரை ஐந்து நாட்களுக்கு மட்டுமே.
Sparkling New Year Sale.
Rathna Fan House, Raja Bahadur Street, T Nagar.
தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
மத்திய அரசாங்கம் இந்த நூறு நாள் வேலையை பறித்து விட்டதாக ஒரு தவறான போலியான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நூறு நாள் என்ற இருந்த வேலையை நூற்றி இருபத்தைந்து நாட்களுக்கு உயர்த்தி கொடுத்திருப்பது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி. நீங்கள் என்ன சொன்னீங்க? நூற்றி ஐம்பது நாள் நான் கொடுப்பேன்ட்டு உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில், பொய்யான தேர்தல் வாக்குறுதியில் சொன்னீங்க. அஞ்சு வருஷம் ஆச்சு, அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தீர்களா? ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்களுக்கு நேரடியாக என்னிடத்தில் விவாதிக்க தயாரா? மக்களிடத்தில் போலியான ஏமாற்று வேலையை செய்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும்.
சென்னை தூர்தர்ஷன் தமிழ் தொலைக்காட்சி அலுவலகத்தில் இந்திய அரசின் பாரத் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ் கேலண்டரை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணை அமைச்சர் LMurugan வெளியிட்டார். பின் பேட்டியளித்த முருகன், நூற்று இருபத்தி ஐந்து நாள் வேலை திட்டத்தில் திமுக மக்களை ஏமாற்றி வருவதாக குறை கூறினார்.
தமிழ்நாட்டில் இதே திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அங்கே பாராளுமன்றத்தில் இருந்தாங்க. இந்த சட்டத்தை பற்றி பேசினாங்க. இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது அவர்களுக்கு நல்லாக தெரியும். ஆனால் இங்கு வந்து இன்றைக்கு இந்த சட்டத்தை எதிர்த்து ஏதோ மத்திய அரசாங்கம் இந்த நூறு நாள் வேலையை பறித்து விட்டதாக ஒரு தவறான போலியான பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் இந்த பிரஸ் மீட்டினுடைய நோக்கமே உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதுதான். நூறு நாட்களாக இருந்த வேலையை நூற்றி இருபத்தி ஐந்து நாட்களாக உயர்த்தி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டம் ஒரு வேலைவாய்ப்பை உருவாக்குவதோடு மட்டுமில்லாமல், வேலைவாய்ப்பு தான் உருவாக்குது, வேலைவாய்ப்பு உருவாக்குவதோடு மட்டுமல்லாமல், நான் சொன்னேன் ஏற்கனவே உங்களுக்கு, இப்போ நான் என்னுடைய ஸ்பீச்சில் கூட சொன்னேன், ஜல்ஜீவன் திட்டம், ஒவ்வொரு வீட்டுக்கும் கூட நம்ம குடிநீர் திட்ட குடிநீரை பைப் கனெக்ஷன் மூலம் கொடுத்து கொண்டு இருக்கின்றோம். அந்த கிராமப்புறங்களில் தண்ணீர் பாதுகாப்பை உறுதி செய்யப்பட வேண்டியது நம்ம ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்குது. அது இந்த விக்ஸ் விபி ஜி ராம்ஜி சட்டமானது நமக்கு உறுதி செய்கிற உறுதி செய்து கொண்டிருக்கிறது. அந்த நீர்நிலைகளை பராமரிப்பது, நீர்நிலைகளினுடைய க கட்டமைப்பை உயர்த்துவது, அப்படி இந்த சட்டத்தின் மூலியமாக அந்த வேலைகளை கொடுக்கப்படுகிறது. அதே போல் நீர்ப்பாசனத்திற்கு பாசனத்திற்கான நீர்ப்பாசனத்துக்கான வாய்க்கால்களை பயன்ப வலிமைப்படுத்துவது, இப்படி இதில் அந்த நீர் தொடர்பான சாலைகள், தண்ணீர் உள்கட்டமைப்புக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து, கிராமங்களில் உள்கட்டமைப்புக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த சட்டமானது கொண்டு வந்திருக்கப்பட்டிருக்கிறது. இந்த சட்டத்தின் மூலியம் மக்களை மக்களினுடைய கிராமப்புற மக்களினுடைய அடிப்படை கட்டமைப்பை உயர்த்துவதற்கு இந்த நூ நூற்றி இருபத்தி ஐந்து நாட்கள் அவர்களுக்கு விபிஜி ராம்ஜி மூலமாக ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான இந்த திட்டம். இந்த திட்டத்தினுடைய மிக முக்கியமானதே ஒரு வெளிப்படைத்தன்மையோட டிஜிட்டலைஸ்ட் ஒரு டிரான்ஸ்பரன்சியான செயல்பாடு இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த திட்டம். அதுவும் இல்லாமல் இந்த திட்டத்தில் ஒரே வாரத்துக்குள்ளே கூலி அவர்களுக்கான சம்பளத்தை கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது. ஒரு வாரத்தில் வார வாரம், முன்னாடியெல்லாம் சம்பளம் லேட்டாக கொடுத்துட்ருப்பாங்க அல்லது அந்த பஞ்சாயத்து தலைவர் நினச்சா, ஆனால் இது வந்து வார வாரம் அவர்களுக்கு சம்பளத்தை கொடுக்க வேண்டிய கட்டாயத்தை இந்த சட்டமானது ஏற்படுத்தி இருக்கிறது. அதே போல் இந்த திட்டத்தில் மிக முக்கியமாக கரப்ஷன் அல்லது போலியாக, ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் போலியான பயனாளிகள் வந்து அதிகமாக என்ட்ரி இருக்குது. பல கேஸ் நம்ம எங்களுடைய காரியகர்த்தர்களே அந்த இது பல கேஸ்கள் கண்டுபிடிச்சாங்க. குறிப்பாக மதுரை, விருதுநகர் இந்த மாதிரி மாவட்டங்கள்லாம் நிறைய போலி கிளைம்ஸ், அதையெல்லாம் களையெடுக்கின்ற சட்டமாக இந்த விபிஜி ராம்ஜி வந்திருக்கிறது. தேர்தலுக்காக, எலெக்ஷனுக்காக அவங்க வந்து இன்றைக்கு இந்த சட்டத்தையே நம்ம வந்து எடுத்துட்டோம், இந்த வேலை வாய்ப்பையே பறிச்சிட்டோன்ற ஒரு பொய்யை எப்படி சொல்ல முடியுது? ஏன்னா நான் இங்கே வந்து இது எங்கள் ஆஃபீஸர்ஸ் கூட இருக்கிறாங்க, இருந்தாலும் கூட ஒரு பொய்யை சொல்கிறதுக்கு திமுகவுக்கு ஒரு கூச்சாமல் ஒரு பொய் சொல்லிக்கொண்டு இன்றைக்கு மக்களை வந்து திசை திருப்பி கொண்டு இருக்கிறார்கள். இதில் மேலும் சாகுபடி நேரம், விவசாயத்துக்கு செய்கிறத சாகுபடி நேரம் அறுபது நாட்களாக இந்த இதில் விவசாயிகளுக்கு வேலைக்கு, ஏன்னா விவசாயிகள் இடத்துல இன்றைக்கி வேலைக்கு ஆள் இல்லை, அந்த மாதிரி எங்கே போனாலும் சார் நூறு அந்த திட்டத்தை விவசாயிகள் வேலைக்கும் சேருங்க அப்படின்றது மக்களுடைய கோரிக்கைகளாக இருந்தது. இப்போ அதுலேயும் அவர்களுக்கு குறைந்தபட்சம் அறுபது நாள் சாகுபடிக்கு இந்த வேலையாட்களை பயன்படுத்த முடியும் என்ற அந்த சட்டத்தையும் கொண்டு வந்திருக்கிறது. நான் கேட்குறேன் திரு ஸ்டாலின் அவர்கள், முதலமைச்சர் அவர்களுக்கு, இந்த த திட்டத்தில் எங்கேயாவது இந்த சட்டத்தில் இந்த திட்டத்தில் இந்த வேலையை நாங்கள் எடுத்திருக்கிறோம் அப்படின்றத நீங்கள் நேரடியாக என்னிடத்தில் விவாதிக்க தயாரா?
நீங்கள் எங்கே சொன்னாலும் சரி, நாம் நேரடியாக விவாதிக்க நான் தயார், எங்களுடைய ஸ்டூடியோ தயார். டிடி இது பப்ளிக் ப்ராட்காஸ்டர்னுடைய ஸ்டூடியோ, நீங்கள் எப்போ வேணாலும் இங்கே வரலாம். நேரடியாக நாம் இதை விவாதம் செய்வோம். மக்களிடத்தில் போலியான ஏமாற்று வேலையை செய்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும். மக்களை திசை திருப்பும் செயலை நிறுத்தி கொள்ள வேண்டும். இந்த நூறு நாள் என்ற இருந்த வேலையை நூற்றி இருபத்தைந்து நாட்களுக்கு உயர்த்தி கொடுத்திருப்பது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி. நீங்கள் என்ன சொன்னீங்க? நூற்றி ஐம்பது நாள் நான் கொடுப்பேன்ட்டு உங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில், பொய்யான தேர்தல் வாக்குறுதியில் சொன்னீங்க. அஞ்சு வருஷம் ஆச்சு. அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தீர்களா? ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. உங்கள் தேர்தல் வாக்குறுதியே பொய்யான வாக்குறுதி. அதில் பல தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. இப்போ வேற மறுபடியும் குழு, எப்படி பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்றலாம் என்பதற்கு மறுபடியும் ஒரு குழு.